கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 40 சமையல் கலை மாணவர்கள் சேர்ந்து 30 நிமிடத்தில் 300 வகையான தேநீர்களை தயாரித்து அசத்தினர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியின் சமையல் கலை மற்றும் உணவக மேலாண்மை துறை மற்றும் இந்திய தேயிலை வாரியம் இணைந்து 300 வகையான தேநீர்களை 30 நிமிடங்களில் தயாரிக்கும் உலக சாதனை முயற்சி நடைபெற்றது. இதில் 40 மாணவர்கள் சேர்ந்து கொய்யா, எலுமிச்சை, வெண்ணிலா, ஆரஞ்சு, தாமரை, ஆப்பிள், மாம்பழம் போன்றவற்றை பயன்படுத்தி 300 வகையான தேநீர்களை 30 நிமிடங்களில் தயாரித்து காட்சிப்படுத்தினர். இதனை இந்திய தேயிலை வாரிய அதிகாரிகள், கல்லூரி பேராசிரியர்கள் பார்வையிட்டு மாணவர்களை பாராட்டினர்.
ராமகிருஷ்ண காலேஜ், கேட்ரிங் காலேஜ் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு குறைந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸை வந்து பண்ணி இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து டாக்டர் APJ Abdul Kalam world ரெக்கார்டில் வந்து இடம் பெற்றிருக்கு. அதை நான் வந்து இந்திய தேயிலை வாரியத்தின் சார்பாக அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே நாச்சியார்புரம் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்களுக்கு உலக வானிலை நாளையொட்டி முக ஓவியங்கள் மூலம் வேளாண் கல்லூரி மாணவர்கள் வானிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு ஓவியம், கட்டுரை, பேச்சு உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து வானிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு ஊர்வலமும் நடைபெற்றது.